ஓம் நம சிவாய். இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்தோட பெயரும் அதோட இடமும். கேதாரேஸ்வரர் கேதாரலிங்கமா இமயமலையில் இருக்காரு. somanatheshwarar சோமநாத லிங்கமா குஜராத்தில் இருக்காரு. mahakaleeshwarar மகாகாலேச லிங்கமா உஜ்ஜயினியில் இருக்காரு. விஸ்வநாதேஸ்வரர் விஸ்வநாத லிங்கமா காசியில் இருக்காரு. வைத்தியநாதேஸ்வரர் வைத்தியலிங்கமா பீகாரில் இருக்காரு. ஓங்காரேஸ்வரர் பீமநாத லிங்கமா மகாராஷ்டிராவில் இருக்காரு. நாத நாகேஸ்வரர் நாத நாகேஸ்வரர் லிங்கமா மகாராஷ்டிராவில் இருக்காரு. thriyambageshwarar திரியம்பக லிங்கமா மகாராஷ்டிராவில் இருக்காரு. kushrunesshwarar குஸ்மேச லிங்கமா மகாராஷ்டிராவில் இருக்காரு. malligarjuneswarar மல்லிகார்ஜுன லிங்கமா ஸ்ரீசைலத்தில் இருக்காரு. ramanatheeshwarar ராமநாத லிங்கமா ராமேஸ்வரத்தில் இருக்காரு. அடுத்ததா அட்ட வீரட்ட தலத்தை பார்ப்போம். இந்த இடத்துல சிவன் வீர செயல்களை செஞ்சாரு. அதனால இந்த தலங்களை அட்ட வீரட்ட தலமா அழைக்கப்படுது. எந்தெந்த தலங்கள்லாம் வீரட்ட தலமா இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். திருக்கண்டியூர்ல பிரம்மரோட சிரங்கொய்தாரு. திருக்கோயிலூர்ல அந்தகாசூரனை சம்ஹாரம் பண்ணாரு. திருவதிகையில திரிபுரத்தை எரிச்சாரு. திருப்பரியுள்ளூர்ல தட்சனோட சிரத்தை கொய்தாரு. திருவிக்கோடியில அலந்தாசுரனை சம்ஹாரம் பண்ணாரு. திருவாரூர்ல யானையோட தோலை உரிச்சு போத்திக்கிட்டாரு. திருக்குறுக்கையில காமனை எரிச்சாரு. திருக்கடவூர்ல யமனை உதைச்சாரு. அடுத்ததா ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செஞ்ச அஞ்சு லிங்கங்களை பற்றியும் பார்க்கலாம். முத்திலிங்கத்தை திருக்கேதாரத்தில் பிரதிஷ்டை செஞ்சார். வரலிங்கம் நேபாளத்தில் பிரதிஷ்டை செஞ்சார். மோட்சலிங்கம் சிதம்பரத்தில் பிரதிஷ்டை செஞ்சார். போகலிங்கம் சிருங்கேரியில் பிரதிஷ்டை செஞ்சார். யோகலிங்கத்தை காஞ்சியில் பிரதிஷ்டை செஞ்சார். ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.